நீங்கள் சினிமாவில் பார்க்குற நடிகர்கள் எல்லாமே தன்னுடைய ரசிகர்களை கடைசி வரை ரசிகர்களாகவே வைத்திருப்பாங்க. ஆனால் சிவபெருமானோ தன்னுடைய பக்தனை தானாகவே மாற்றி விடுவார். அப்படி தன்னுடைய பக்தனும் தானும் வேறு வேறு அல்ல, ஒன்றுதான் என்று அறிவித்த ஸ்தலம் Thiruperunthurai என்று அழைக்கப்படும் ஆவுடையார் கோவில். எல்லா சிவாலயங்கள்லையுமே சண்டிகேஸ்வரர் சந்நிதி இருக்கும். நம்ம கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு கிளம்புறப்ப கடைசியாக சண்டிகேஸ்வரரை பார்த்துட்டு தான் நம்ம போகணும். அதுதான் வழக்கமும் கூட. ஆனால் நீங்கள் பார்க்குற இந்த ஆவுடையார் கோவிலில் சண்டிகேஸ்வரர் சந்நிதியே கிடையாது. சண்டிகேஸ்வரர் இருக்க வேண்டிய இடத்துல மணிவாசக பெருமான் தான் இருப்பார். இந்த கோவிலில் சிவனை நீங்கள் வணங்குறதுக்கு முன்னாடியும் மணிவாசக பெருமானை பார்க்கணும். சிவன் அம்பாள் எல்லாரையும் வணங்குனதுக்கு அப்புறம் கிளம்பும் போதும் மணிவாசக பெருமானை பார்த்துட்டு தான் போகணும். அப்படி ஒரு வழக்கம் இங்கே இருக்குங்க. இப்படி மணிவாசக பெருமான் சண்டிகேஸ்வரர் இடத்துல மட்டும் இல்லை, சிவனோட இடத்திலேயே மணிவாசக பெருமான் தான் இருக்கார். இங்கு நடக்கும் அனைத்து உற்சவங்களும் மணிவாசக பெருமானுக்கு தான். இங்கே மணிவாசக பெருமான் தான் சிவபெருமானாக தேரிலும் உற்சவத்திலும் பவனி வருவார். இங்கு சிவனுக்கும் அம்பாளுக்கும் உருவம் கிடையாது, மணிவாசகருக்குத்தான் உருவம் இருக்குது. தன்னுடைய பக்தனை தாமாக்கி தனக்கு நடக்க வேண்டிய பூஜைகளை பக்தனுக்கு செய்வித்து தானும் தன் பக்தனும் வேறல்ல என்று உலகிற்கு அறிவித்த ஸ்தலம் Thiruperunthurai என்று அழைக்கப்படும் ஆவுடையார் கோவில். சிவ பக்தர்கள் அனைவரும் கட்டாயம் வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய ஸ்தலம் Thiruperunthurai என்று அழைக்கப்படும் ஆவுடையார் கோவில். இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டையிலிருந்து 49 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.